இயேசுவில் அன்புக்குரியவர்களே, இயேசுவுக்கும் பரிசேயர்களுக்கும் இடையே நடந்த ஓய்வு நாளை குறித்த விவாதமே இன்றைய நற்செய்தியின் சாராம்சமாக விளங்குகின்றது. இயேசு தனது சீடர்களோடு வயல்வெளியோரம் நடந்து சென்ற பொழுது இயேசுவின் சீடர்கள் வயலில் விளைந்திருந்த கோதுமை கதிர்களை கைகளால் பறித்து உண்டார்கள். இதை பார்த்த பரிசேயர்கள், ஓய்வு நாளில் தடை செய்யப்பட்ட விஷயங்களை உமது சீடர்கள் செய்கின்றார்கள் என்று அவரிடம் வினவுகின்றார்கள். அதற்கு இயேசு, ஓய்வு நாள்தான் மனிதர்களுக்காக உருவாக்கப்பட்டது, மனிதர்கள் ஓய்வு நாளுக்காக உருவாக்கப்படவில்லை என்றார். கட்டளைகளும் கட்டுப்பாடுகளும் எதற்காக, யாருக்காக? வெறுமனே அவைகள் யாருக்கும் எந்த பயனையும் தரப்போவதில்லை. ஆகவே நமது சிந்தனைகளை உபயோகப்படுத்துவோம், கடவுளின் மக்களாக இருப்போம். கட்டளைகளை கவனமாக கடைபிடித்து கடவுளோடும் பிறரோடும் ஒன்றித்து வாழ்வோம்.